திருச்சிற்றம்பலம். பற்றாய நற்குரு பூசைக்கும் பன்மலர் மற்றோர் அணுக்களை கொல்லாமை ஒன்மலர் நல்தார் நடுக்கற்ற தீபமும் சித்தமும் உற்றாரும் ஆவி அமர்ந்திடம் உச்சியே. உயிர்கள் பற்றுதற்குரிய ஞானத் தலைவனாம் இறைவனின் உயர்ந்த திருவடிகளை பூசிப்பதற்கு எண்ணற்ற மலர்கள் உள்ளன. பூமாலையாலும் அவனை அர்ச்சிக்கலாம், பாமாலையாலும் அவனை அர்ச்சிக்கலாம். அனைத்தும் அவனுக்கு உகந்ததே. ஆனால் உயர்ந்த சிறந்த மலர் எதுவென்றால் மற்றொரு உயிரை கொல்லாமையாகிய உறுதிப்பாடே மலர் மாலையாகும். ஒருமைப்பாடுடைய திடமான மனமே அவனை எழுந்தருளச் செய்யும் விளக்கொளியாகும். இதை உணர்ந்தறிந்து பூசிக்கும் உயிர் விளங்கும் இடம் தலை உச்சியாகும். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.